வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் தொடர்பான வினா விடைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து ஒரு இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut channel பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்ம வந்து இருபது இருபது கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் டுவெல்த் ஹிஸ்ட்ரி நச்சு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து ரெண்டு வீடியோ நான் போட்டுருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்குறேன்னு பாருங்கள். சரிங்களா? ஸோ அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதோடு மட்டும் இல்லாமல் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி முடிஞ்சதும் டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு ஆறு வீடியோ, ஏன்னா ஆறு யூனிட் தான் வந்து முக்கியமான யூனிட். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த ஆறு வீடியோ பார்ப்போம். அது முடிஞ்சதுமே வந்து பார்த்தோன்னா இந்த ஆறு வீடியோவில் கூட ரெண்டு வீடியோ பார்த்தாச்சு, இன்னும் நாலு வீடியோ தான் இருக்குது. இன்னும் ஒரு இன்றைக்கி ஒரு வீடியோ கரெக்டாக ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து அப்லோட் ஆகிடும். அது முடிஞ்சதும் டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் நிறைய போகும். நெக்ஸ்ட் வந்து eleventh ethics, twelfth ethics, eleventh economics, twelfth economics இதெல்லாம் வந்து இன் கம்மிங் வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பதினோரு மாகாணங்களில் ஏழு மாகாணங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆக்சுவலாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சி ராஜாஜி அவர்கள் தான் வந்து முதலமைச்சர் ஆவாங்க. சரிங்களா? நம்ம அதாவது சென்னை மாகாணத்தை கணக்கு பண்ணி ஸோ மொத்தம் வந்து பதினோரு மாகாணத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பார்த்தோன்னா ஏழு மாகாணமும் மேகாலயா, அசாம் ஸோ அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் கட்சி ஒரு மாகாணம். டோட்டலாக வந்து எட்டு மாகாணத்தை பேஸ் பண்ணி இவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க. யார்? காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைப்பாங்க. சரிங்களா? பட் ஆனால் இங்கே காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தத்தில் ஏழு மாகாணம் தான் காங்கிரஸ் சுயமாக வெற்றி பெற்றது. அந்த ஒரு மாகாணம் வந்து யாருதுன்னா முஸ்லீம்களது. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இங்கே கொஸ்டினை கேட்டுடுறேன். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. சரிங்களா? இவ்வாறு அமைக்கப்படும் போது என்ன நடக்கும்? இரண்டாம் உலகப் போரில் என்ன பண்ணுவாங்க ஆங்கிலேயர்கள்? இந்தியா இவங்களை கன்சிடர் பண்ணாமே இந்தியர்களை எடுத்துன்னு போயிட்டு இரண்டாம் உலகப் போரில் வந்து புகுத்தி விடுவாங்க. அதனால் கோபம் கொண்ட இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தன்னுடைய ப ரா அதாவது பதவி வந்து ராஜினாமா பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். எந்த ஆண்டு முஸ்லீம் லீக் முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கை தீர்மானம் நிறைவேற்றியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? எந்த ஆண்டு முஸ்லீம் லீக் முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை தீர்மானிக்க நிறைவேற்றியது அப்படின்னா, அதாவது தீர்மானமாக நிறைவேற்றியது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின் பாருங்க.
வேவல் பிரபுவை தொடர்ந்து இந்தியாவின் அரச பிரதிநிதியாக பொறுப்பேற்றவர் யாருன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. வேவல் பிரபுவை தொடர்ந்து இந்தியாவின் அரச பிரதிநிதியாக பொறுப்பேற்றவர் மவுண்ட் பேட்டன் பிரபு. ஸோ மவுண்ட் பேட்டன் பிரபு தான் வந்து சுதந்திரத்தை கொடுத்துட்டு போகிறது, சரிங்களா? அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஜோக்கு கூட சொல்லுவாங்க. ஜோக்குன்னு சொல்ல முடியாது, அது வந்து ஸோ ரியாலிட்டி அப்படின்னு தான் கூகுளில் கூட எனக்கு ஒரு சில தகவல் கிடச்சி. மவுண்ட் பேட்டனுடைய ஒய்ஃபுக்கும் நம்மளுடைய நேரு மாமாவுக்கும் ஏதோ எப்படி சொல்கிறது, ஏதோ தொடர்பு இருந்ததாக, லவ் இருந்ததாகவும் பாருங்கள். த இங்கிலீஷில் சொல்லிட்டா பொஸ்க்குன்னு வந்தது, தமிழில் வந்து வரமாட்டேங்குது. ஓகே, லவ் இருந்ததாகவும் ஸோ அதை கண்டித்த யார் மவுண்ட் பேட்டனு இதுக்கப்புறம் விட்டு வச்சுருந்தா இவன் நம்ம ஒய்ஃப் இட்டினே போயிடுவான் அப்படின்றதுனால இல்லை என்ன வேணாம் வேணாம் நான் சீக்கிரம் வந்து நான் சுதந்திரம் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி மவுண்ட் பேட்டன் சொன்னதாகவும் ஒரு சின்ன ஜோக்கு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா அது அந்த கண்டென்ட்டெல்லாம் இருக்க தான் செய்யுது. Okay, it's okay. Next question பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் இந்துக்களின் முதல் அகில இந்திய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஹரித்துவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் முக்கியமான கொஸ்டின், இந்துக்களின் முதல் அகில இந்திய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா ஹரித்துவார். ஐந்தாவது கொஸ்டின், சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் தலைமையிலான பிரதிநிதித்துவ குழு எப்போது இந்தியா வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் மாதம் போல் வரும், சரிங்களா? முக்கியமான கொஸ்டின் இதெல்லாம் நச்சு நச்சுன்னு இருக்குது, சரிங்களா? அதாவது இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ இந்தியாவுக்கு வருது? மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு போல் வருது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். எங்கே நிறுவார்? சிங்கப்பூரில் நிறுவார் அவர், சரிங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் சுதந்திர இந்தியாவின் தற்காலிக அரசை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேயே இவர் என்ன பண்ணுவார்? ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அதாவது காங்கிரஸ் விட்டு விலகிடுவார், சரிங்களா? விலகிட்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவிப்பார். பட் இருந்தாலும் காந்தியடியா கூட இவருக்கு ஏற்பட்ட முரண்பாடில் என்ன பண்ணுவார்னா அவர் ஸோ நாட்டை விட்டு போயிடுவார், சரிங்களா? போயிட்டு அதாவது இந்த இரண்டாம் உலகப் போரில் அங்கே அடைப்பட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற இடத்துல அடைப்பட்டு இருக்கக்கூடிய, அதாவது ஜெர்மனி இங்கே அடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்தியர்களெல்லாம் ஒன்று சேர்த்து இந்திய இராணுவத்தை வந்து உருவாவதற்கு ஒரு உக்தியாக இவர் செயல்பட்டிருப்பார். மோகன் சிங் தலைமையில், அதை அவர் தான் வந்து ஸோ அதுக்கு வந்து தலைமை பொறுப்பு ஏற்பார், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். காந்தியடிகளை தேச தேசத்தின் தந்தை என்று அழைத்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். முக்கியமான கொஸ்டின். அதாவது காந்தியடிகள் வந்து சுபாஷ் சந்திர போஸை ஒரு மாதிரி பார்த்தாலும் கூட, ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் வந்து காந்தியடிகள் மேலே இருந்த ஒரு மதிப்பின் காரணமாக அவர் என்ன நினைக்கிறாரு, காந்தியடிகளை தேசத்தின் தந்தையே என்று அழைத்தார், சரிங்களா? சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்திய அரசமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை அரசமைப்பு நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. நம்மளுக்கே தெரியும், சரிங்களா? அதாவது இந்திய குறிக்கோள் தீர்மானம் வந்து ஜவஹர்லால் நேரு தான் பண்ணார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க.
இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னா ரொம்ப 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 முக்கியமான முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் கூட்டம் நடைபெறும். இரண்டாவது கூட்டம் அதுக்கடுத்து ரெண்டு நாள் நடக்கும். மூணாவது கூட்டம் அதுக்கடுத்து ரெண்டு நாள் நடக்கும். சரிங்களா? இல்லை இல்லை ரெண்டு நாள் இல்லை, அதாவது டிசம்பர் பதினொன்று, அதுவும் டிசம்பர் பதினொன்று, ஆமாம் கரெக்டு தான். சரிங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு நாளில் வந்து இந்த கூட்டம் நடைபெறும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் கூட்டம் நடைபெறும். அப்போது என்ன பண்ணுவாங்க, சச்சிதானந்த சின்ஹா அப்படின்றவர் வந்து தற்காலிக சபையினுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது நிர்ணய சபையின் தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. பட் ஆனால் அந்த ரெண்டு நாள் ஒரு இறந்துட்டதன் காரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத் அப்படின்றவர் தான் வந்து நிரந்தர நிர்ணய சபையின் தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து கொஸ்டின் பார்ப்போம். எல்லாமே சூப்பரான கொஸ்டின். பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசமைப்பு இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. சரிங்களா? அந்த இருபத்தி ஆறு அப்படின்றது நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான தேதி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? இந்திய அரசமைப்பு இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சுதேசி அரசுகளை இந்தியா ஒன்றியத்தோடு இணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? சுதேசி அரசுகளை இந்தியா ஒன்றி அதாவது ஒன்றியத்தோடு இணைப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்மளுக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை ஒன்று நிறுவனாங்க. யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி. ஆக்சுவலாக சர்தார் வல்லபாய் பட்டேல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். சரிங்களா? அவர் வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். பட் ஆனால் பிஜேபி வந்து அவருக்கு ஒரு பெரிய சிலை வந்து நிறுவி இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கையின்படி ஆந்திர பிரதேச மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? மொழிவாரி மாநில மறுசீரமைப்பு கொள்கையின்படி ஆந்திர பிரதேச மாநிலம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. அதாவது டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஸோ இதெல்லாமே அதில் சேர்ந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? படிக்கிறதுக்கு அப்படியே. ஸோ அந்த டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸை படிச்சிங்கன்னா போதும், கீழே இருக்கக்கூடியதெல்லாம் அதாவது எப்படி சொல்கிறது, பதினொன்று பதினொன்று அந்த அளவுக்கு கிடையாது கண்டென்ட்டு. சரிங்களா? ஸோ பத்தாவது ஒன்பதாவது இதெல்லாம் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும். உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படிக்கிறதுக்கு. சரிங்களா? நம்ம பார்ப்போம் இன் கம்மிங் வீடியோவில் நம்ம பார்ப்போம், சூப்பராக இருக்கும், நச்சு நச்சுன்னு இருக்கும் எல்லாமே. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் பதினேழு மூவர் ஆணையம் ஒன்றை அமைத்தவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் பதினேழில் மூவர் ஆணையம் ஒன்றை அமைத்தவர் வந்து ராஜேந்திர பிரசாத். பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. மொழிவ மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய அமைக்கப்பட்ட குழு எது அப்படின்னா ஜேவிபி குழு. மொழிவாரி மாகாண கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாகாணம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஸோ அதாவது மாநிலமோ மாகாணம், சரிங்களா? இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அது ஏன் அப்படின்றத நான் டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் வீடியோ போடும்போது நான் சொல்கிறேன் பாருங்கள், சரிங்களா? மொழிவாரி மாகாண கோரிக்கையை ஆராய அமைக்கப்பட்ட குழு எது அப்படின்னா ஜேவிபி குழு. தென்னிந்திய நல உரிமை கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது, சரிங்களா? தென்னிந்திய நல உரிமை, அதாவது செல்ஃப் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நீதி கட்சி, அதாவது பதினாறில் தோற்றுவிப்பாங்க, பதினேழு நீதி கட்சியாக மாறும், சரிங்களா? ஸோ தென்னிந்திய நல உரிமை கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் பாருங்க, பதினெட்டாவது, சுதந்திர இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, சரிங்களா? சுதந்திர இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட், இயேசு கிறிஸ்துவின் கட்டளை என்னும் நூலை எழுதியவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். இயேசு கிறிஸ்துவின் கட்டளை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். ஆக்சுவலாக வந்து ராஜாராம் மோகன் ராய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்து தான், சரிங்களா? அவர் தான் அந்த பிரம்மஞான சபையெல்லாம் அவர் தோற்றுவிப்பார். எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு போல் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் என்ன பண்ணுவார்? ஸோ சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து தூக்கத்துக்கு ரொம்ப வந்து போராடுவார், சரிங்களா? அதாவது ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் யாரால் ஒழிக்கப்பட்டால் ராஜாராம் மோகன் ராயால் தான், சரிங்களா? பட் இருந்தாலும் இவர் வந்து யாருக்கு ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா நம்மளுக்கே தெரியும், சரிங்களா? ஸோ அவருக்கு ஒர்க் பண்ணியிருந்தார். ஆகையினால் வந்து இயேசு கிறிஸ்துவின் கட்டளை அப்படின்ற ஒரு நூல் வந்து இவர் எழுதியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இருபதாவது கொஸ்டின். ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டு வரை பணியாற்றியவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணுன்னு நினைக்கிற இவர் செத்து போயிடுவார், சரிங்களா? ராஜாராம் மோகன் ராய் வந்து செத்து போயிடுவார், சரிங்களா? அந்த ஊர் பேர் வந்து ஃபர்கெட், நான் மிஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கான அந்த ஊர் பேர் சொல்கிறதுக்கு கட்டாயம் ஞாபகம் வரும், நான் அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? ஆங்கில கிழக்கிந்திய நிறுவனத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டு வரை, சரிங்களா, பணியாற்றியவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இருபது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸு, சரிங்களா? வேலிடான கொஸ்டின் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
அதாவது ராஜாராம் மோகன் ராய் யாருக்கு ஒர்க் பண்ணியிருந்தார் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை இல்லையா? ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு இதை வந்து ஒர்க் பண்ணியிருப்பார் அவர். சரிங்களா? ஸோ அவர் அவங்களுடைய முன்முயற்சியால் தான் என்ன பண்ணுவாங்க, சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் வந்து நிவர்த்தி பண்ணுங்க. எப்போ ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது போல். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.